VCK தவெகவுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
VCK வருகிறதோ இல்லை என்பதல்ல, அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் காலம் பார்த்து சொல்லும்.
திமுக ஒரு தீய சக்தின்னு விஜய் சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு மேடையில சொல்றாரு திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு. அவரு அதே மாதிரி 3 முறை முழக்கம் விடுறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அதை பத்தி எங்களுக்கு டோன்ட் கேர்ன்னு சொல்றாரு. சேம் அதே மேடையில மாத்தி பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே கூட்டணி கட்சி அனைத்தும் அவரோடு இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட்டணி கட்சிக்குள்ளே சலசலப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதான் இந்த உரையின் நிகழ்வுதான் என்பதை உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் காலம் பார்த்து சொல்லும்.
VCK தவெகவுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
VCK வருகிறதோ இல்லை என்பதல்ல, VCKவிற்கு தொண்டர் அத்தனை பேரும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்.
தவெக பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் திமுக பிரம்மாண்டமா பக்கமன்றத்துல ஒரு பெண்கள் மாநாடு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்து கூட்டி வர வேண்டும் என்று சொன்னால் நீங்களே அதை செய்து விடலாம்.
இப்ப முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை சேகர் பாபு அவர்கள் ஒருமையில பேசினதா ஒரு